வந்துவிட்டதால் ஆட்சி அமைக்க முடியும் என தவெக கூறுகிறது என்றும் அதனை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் எனவும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே தனியார் மருந்தகம் திறப்பு விழாவில் சபாநாயகர் அப்பாவு கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செங்கோட்டையனின் ராஜினாமா கடிதம் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றும் இதேபோல பால் மனோஜ் பாண்டியனின் ராஜினாமாவும் ஏற்கப்பட்டுள்ளதால் இருவரும் தற்போது எம்எல்ஏக்கள் இல்லை எனவும் கூறினார். மேலும் செங்கோட்டையன் பிடிப்போம் என்று கூறிய விஜய் தற்போது செங்கோட்டையனை பிடித்துள்ளதாக சபாநாயகர் அப்பாவு விமர்சனம் செய்துள்ளார்.
பரிசீலனை பண்ணினாங்க. இப்போ ஏற்கனவே பதவி விலகல் கொடுத்துருக்கவங்களுக்கெல்லாம் அதை அக்செப்ட் பண்ணியாச்சு. பால் மனோஜ் பாண்டியன் அதே போல் நம்ம செங்கோட்டையனுடைய மனுக்கள் எல்லாம் பரிசீலனை பண்ணி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர்கள் இப்போது சட்டமன்ற உறுப்பினர்களாக இல்லை.